குறுக்கெழுத்துப் போட்டி Varamalar இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இடமிருந்து வலம். டேஷ் கண்டான் விமானம் படைத்தான். பறவை. ப ற வை பறவை. கோழி ஆங்கிலத்தில் சிக்கன். சி இக் க இன் சிக்கன். உடல் வெந்து போகும் அளவு வீரியம் உடைய அமிலம் திராவகம். திரா வ க இம் திராவகம். பழம் மட்டுமல்ல பறவையும் கூட. கிவி. வரவு டேஷ் செலவு பத்தனா. வரவு எட்டணா. ஏ இட்ட நா. பதிமூணு தர்மம். கொடை. கோடை கொடை. சேவல் ஆங்கிலத்தில் காக். கா இக் காக். வளம் தமிழில் வாத்து. வா இத் து வாத்து. நெக்ஸ்ட்டு, யானையை பழகி வைத்திருப்பவன் யானையின் சாரதி. பாகன். பா க இன் பா க இன். தேடி வானில் பறக்கிறது. சின்ன. சி இன் ந சின்ன. கோகிலம் பத்து. கோகிலம் என்று இலக்கியத்தில் கூறப்பட்ட இனிமையான குரலை உடைய கரிய நிற பறவை. குயில். கு இ இல் குயில்.
பன்னெண்டு. சோறு. அன்னம். அ இன் ந இம். முத்துக்குளிப்புக்கு புகழ்பெற்ற ஊர் தூத்துக்குடி. து இத் து இக் கு டி. மேலிருந்து கீழ். உயர உயர பறந்தாலும் ஊருக்குருவி பருந்தாகாது. பருந்து. ப ரு இன் து. கந்தா. அடுத்த பேர் முருகனுக்கு கடம்பா. க ட இம்பா. கடகம். க ட க இம் கடகம். சரியாக இல்லை. நெக்ஸ்ட்டு கீழிருந்து மேல். கிளி. கிளி. நெக்ஸ்ட்டு ஒரு வகை பழம். அன்னாசி. ஆ இன் நா சி அன்னாசி. அடுத்தது பாடும் பறவை. வானம்பாடி. வ ந இம் பா டி வானம்பாடி. நெக்ஸ்ட்டு கொஞ்சம். துளி. துளி. கட்டட கலைஞருடன் ஒப்பிடும் பறவை தூக்கணாங்குருவி. து இ க நா கு ரு வி. மேலிருந்து கீழ். மருத்துவன். இன்னொரு பேர் வைத்தியன். வை தி ய இன். பாலகனுக்கு அடுத்த பேர் சிறுவன்.